நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே,
நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே, ஆராதனை உமக்கே. நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே. நாளெல்லாம் ஆராதனை. உம் முன்னே எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. உம்மருகில் எப்போதும் நித்திய பேரின்பமுண்டு. உம் முன்னே எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. உம்மருகில் எப்போதும் நித்திய பேரின்பமுண்டு. நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே, நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே, ஆராதனை உமக்கே. நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே. நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே. நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே. நாளெல்லாம் ஆராதனை, நாளெல்லாம் ஆராதனை, நாளெல்லாம் ஆராதனை.
முன்னே வீற்றிருக்கின்ற அந்த நற்கருணை ஆண்டவரை நோக்கி என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுடைய கைகளை உயர்த்தி உங்களுடைய கைகளை உயர்த்தி அவரை நாங்கள் ஆராதிப்போம். ஆராதனை ஆண்டவரே என்று சொல்லுங்க.
ஆராதனை ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே.
ஆராதனை ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே. நாளெல்லாம் உம்மை துதிப்போம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே.
துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே.
ஆராதனை ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே, நீர் செய்கிற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே.
ஆராதனை ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, ஆராதனை ஆண்டவரே.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மத்தேயு நற்செய்தி எட்டாம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தை எங்களை தேடி வந்து எங்களை திடப்படுத்துகிறது. ஆண்டவர் இயேசுவினுடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கும் பொழுது அவர் எங்களை ஒரு பொழுதும் கைவிடுவதில்லை என்று சொல்லி, அன்பார்ந்தவர்களே, அந்த சீடர்கள் படகிலே சென்று கொண்டிருக்கிற பொழுது ஒரு தருணத்திலே பெரும் காற்றும் பெரும் புயலும் அந்த படகை சுற்றி வருகிற வேளையிலே சீடர்கள் ஆண்டவர் இயேசு அவர்களோடு இருக்கிறார் என்பதை மறந்தவர்களாக தங்களால் முயன்ற அளவு முயற்சிக்கின்றார்கள். அந்த படகை வந்து அவர்களுடைய பிடியில வைத்து கொள்ள, அந்த படகை தக்க வைத்து கொள்ள. ஆனால் அந்த முயற்சி வீண் போக படகுக்குள்ளே தண்ணீர் வர அந்த கடலின் பெரும் கொந்தளிப்பிலே அவர்கள் பயந்து போய் தூங்கிக் கொண்டிருந்த ஆண்டவர் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே எங்களை காப்பாற்றும், நாங்கள் சாகப் போகிறோமே, உமக்கு அக்கறை இல்லையா என்று சொல்லி கேட்கிற அந்த நிலையை பாருங்கள். பல வேளைகளில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நாங்களும் அப்படித்தான். ஆண்டவர் இயேசுவினுடைய உண்மையான பிரசன்னம் எங்களோடு இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் அறிகிற தருணங்கள் பல. ஆனால் வாழ்க்கையில பிரச்சனைகள் சில வேளைகளில் இந்த பெரும் கொந்தளிப்பை போல தாங்க முடியாத அளவிற்கு வேதனைகள் அதிகரிக்க அதிகரிக்க விசுவாச தளர்ச்சியால இந்த சீடர்களை போல, பிரியமான சகோதர சகோதரிகளே, சீடர்களுக்கே, ஆண்டவரோடு வாழ்ந்த அவரை முகமுகமாக கண்ட சீடர்களுக்கே இந்த விசுவாச தளர்ச்சி என்றால் நாங்கள் எத்தனை தடவைகள் சோர்ந்து போகிறோம். ஆனால் அந்த சீடர்கள் ஆண்டவர் இயேசுவை பார்த்து கேட்டதை போல, ஆண்டவரே எங்களை காப்பாற்றும் என்று சொல்லி நாங்கள் கேட்டதை போல இந்த வேளையிலே ஆண்டவருடைய சன்னிதானத்திலே நாங்கள் இருந்து ஆண்டவர் இயேசுவை இறுக்கமாக பிடித்து கொண்டு, இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் தூக்கி எடும், எங்கள் வாழ்வை காப்பாற்றி அருளும் என்று சொல்லி நாங்கள் மன்றாடுவோம். பிரியமான சகோதரர்கள், இந்த வேளையிலே உங்களுடைய உடைந்த நிலைகளில் இருந்து இயேசு ஆண்டவரை நாங்கள் கூவி அழைப்போமா? நீங்கள் இருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே சில வேளைகளில் மனித மட்டத்தில் நம்பிக்கை இழந்த சூழ்நிலைகள் இருக்கலாம். பெரும் காற்றும் பெரும் புயலும் உங்களை சூழ்ந்து இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை என்கின்ற படகுக்குள்ளே தண்ணீர் வந்து மூழ்கிற நிலைகளை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கடன் தொல்லைகள் சூழ்ந்து போயிருக்கலாம். சில வேளைகளில் நம்பி நம்பி நீங்கள் ஏமாந்து போயிருக்கலாம். இனி எங்களுக்கு யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஏக்கத்தோடு வாழலாம். பிரியமான சகோதரர்களே, இந்த வேளையில நாங்கள் இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி மட்டும் கூப்பிடுவோமா? இயேசுவே ஆண்டவர், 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 இயேசுவே ஆண்டவர். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு ஆண்டவர் தூக்கத்திலிருந்து எழும்பி சீடர்களை பார்த்து சொல்கின்றார், நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகின்றீர்கள்? எழுந்து அவர் காற்றையும் கடலையும் கடிந்து கொள்கிறார். ஒரே ஒரு வார்த்தை, அமைதியாயிரு என்று சொன்ன அந்த வேளையிலே அந்த இடத்திலே பெரும் அமைதி உருவாகியது. காற்றும் கடலும் அவருடைய அந்த ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தனவே. அதே வார்த்தையை இந்த வேளையிலே ஆண்டவர் இயேசு உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வையும் நோக்கி சொல்லுகின்றார். உங்கள் வாழ்க்கையில பெரும் இரைச்சல் போட்டு சத்தம் போடுகின்ற, உங்கள் வாழ்க்கையிலே பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகின்ற, அதிகமான பேரிரைச்சலோடு உங்களை அச்சுறுத்துகிற எல்லா சூழ்நிலைகளுக்கும் ஆண்டவர் இயேசு சொல்லுகிற வார்த்தைகள், அமைதியாக இரு, அமைதியாக இரு என்று சொன்ன அந்த வேளையில எவ்விதமாக காற்றும் கடலும் அடங்கியதோ அதே போல பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் அந்த அமைதி இந்த வேளையிலே உருவாகுவதற்காக ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி கூறுவோம். பிரியமான சகோதரர்களே, இந்த வேளையில நாங்கள் தொடர்ந்து பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதித்து அவருடைய அந்த பிரசன்னத்துக்காக ஆண்டவரை துதித்து, தேவனை துதித்து, ஏனென்று சொன்னால் துதிகளிலே வாசம் செய்கின்ற அந்த ஆண்டவரை நாங்கள் துதிப்போம். கடந்த கால வாழ்விலே இருக்கக்கூடிய வேதனைகள், ஏமாற்றங்கள், துன்பத்தின் நிலைகளிலிருந்து நாங்கள் துதிக்கும் பொழுது அந்த துதிகளுக்கு வல்லமை அதிகம். சாம்பல் மேடுகளிலிருந்து நாங்கள் துதிக்கும் பொழுது அந்த துதிகளுக்கு வல்லமை அதிகம். உடைந்த இடிபாடுகளில் இருந்து நாங்கள் துதிக்கும் பொழுது துதிகளுக்கு வல்லமை அதிகம். ஆகவே பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கை படகிலிருந்து, வேதனைகளிலிருந்து, சில வேளைகளை நம்பிக்கைகள் அந்த சூழ்நிலைகளில் இருந்து நாங்கள் ஆண்டவரை துதிப்போம். துதித்து துதித்து பாடுவோம்.
துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரே. துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரே. அதிசயமானவரை, அதிலும் மேலானவரை, அதிசயமானவரை, அதிலும் மேலானவரை. துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரே.
நன்றி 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 நன்றி. ஆரை ஆராதனை ஆண்டவரே. நன்றி நன்றி நன்றி.
துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரே.
ஹalleluya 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 ஹalleluya.
Hallelujah, hallelujah, hallelujah.
நன்றி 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 நன்றி.
Hallelujah, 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 hallelujah.
துதிக்கிறோம் ஆண்டவரே, ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே.
Hallelujah, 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 hallelujah.
கடந்த வாழ்வின் கடந்த காலத்திலே ஆண்டவரே நாங்கள் சுமந்து வந்த வேதனைகள் ஏராளம் ஏராளம். ஆண்டவரே, மனித மட்டத்தில் அந்த சீடர்களை போல நாங்கள் பல தடவைகளில் பயந்து விடுகிறோம். அந்த பயத்தினால சில வேளைகள் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை கூட நாங்கள் மறந்து விடுகிறோம். ஆண்டவரே, அந்த சீடர்களைப் போல நாங்களும் ஒரு சில வேளைகளில் உம்மை பார்த்து ஐயத்தோடு கேட்கிறோம், ஆண்டவரே உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி, நாங்கள் சாகப் போகிறோமே என்று சொல்லி. ஆண்டவரே, தேற்றுகின்றவர் நீரே, ஆறுதல் அளிக்கின்றவர் நீரே. விதமாக அந்த காற்றையும் கடலையும் உம்முடைய ஒரே வார்த்தையால் நீர் அடக்கினீரோ, அந்த பெரும் கொந்தளிப்பை நீர் ஒரு வார்த்தையால் அடக்கினீரோ, ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த பெரும் கொந்தளிப்பை நீர் அடக்குவதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
நன்றி ஆண்டவரே,
கடந்த துன்பத்தின் காலங்களில் அடைந்த ஆறா துயரங்களில் ஆறுதல் தருகின்ற ஆண்டவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya.
நன்றி ஆண்டவரே, நன்றி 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 நன்றி.
கடந்த துன்பத்தின் காலங்களில் அடைந்த ஆறா துயரங்களில், கடந்த துன்பத்தின் காலங்களில் அடைந்த ஆறா துயரங்களில், ஆறுதல் தேறுதல் அளித்திட்ட மாறாத இயேசுவுக்கானந்தம். ஆறுதல் தேறுதல் அளித்திட்ட மாறாத இயேசுவுக்கானந்தம். துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை.
துதிப்பேன், துதிப்பேன் ஆண்டவரே, துதிப்போம் தேவனை. துதியின் மத்தியில் வசிக்கின்ற ஆண்டவரே, துதியின் மத்தியில் வசிக்கின்ற ஆண்டவரே,
துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை.
ஆண்டவரை துதித்து நாங்கள் தொடர்ந்து ஆராதிப்போம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
துதிகள், துதிகள், துதிப்போம், துதிப்போம்.
ஹல்லேலூயா ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. இயேசு என்கின்ற பரிசுத்த நாமமே, வல்லமையுள்ள நாமமே, ஆசீர்வதிக்கின்ற நாமமே, அற்புதங்கள் செய்கின்ற நாமமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி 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 ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இயேசுவே நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் இயேசுவே, ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி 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 ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. இயேசுவினுடைய நாமத்தினாலே நாங்கள் பலமடைகிறோம்.
இயேசுவே பலமடைகிறோம் ஆண்டவரே, வல்லமை அடைகிறோம் ஆண்டவரே,
இயேசுவினுடைய நாமத்தினாலே நாங்கள் வல்லமை அடைகிறோம். இயேசுவினுடைய நாமத்தினாலே நாங்கள் அபிஷேகப்படுகின்றோம்.
அபிஷேகம் படுகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, நீர் செய்கிற எல்லா கிருபைகளுக்கும் நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, எல்லாத்துக்கும் நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி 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 ஆண்டவரே, நன்றி.
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஆராதனை ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே.
ஆராதனை ஆண்டவரே.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னம் இந்த வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் தேடி வந்து நீங்கள் இருக்கிற இடங்களிலே, குறிப்பாக உங்களுடைய வீடுகளிலே இருள் சூழ்ந்த நிலைகளை ஒளிர்விக்கின்ற நேரம் இது.
ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா.
இயேசு ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் தொட வேண்டும் என்று வாஞ்சியுங்கள். நீங்கள் நம்பிக்கை இழந்து போயிருக்கலாம், விசுவாசம் குன்றியவர்களாக உங்களோட வாழ்க்கையில நீங்கள் இருக்கலாம். உங்களோட வாழ்க்கையில விசுவாசம் இல்லாத சூழ்நிலைகள் நிறைந்து போயிருக்கலாம். பரவாயில்லை, ஆண்டவர் இயேசுவினுடைய பிரசன்னம் உங்களை தேடி வருகிறது. இயேசு ஆண்டவரை இந்த வேளையில நீங்கள் உற்று பாருங்கள். சுகப்படுத்துகின்ற ஆண்டவர் இந்த வேளையில உங்கள் ஒவ்வொருவருடைய வாசலையும் தாண்டி உங்களுடைய வீடுகளுக்குள்ளே வருகின்றார். நீங்கள் நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கிற உங்களுடைய கட்டிலை அவர் வந்து தொட்டு உங்களுக்கு அருகில் நின்று என் மகனே மகளே என்று சொல்லி உங்கள் கைகளை தொட்டு, உங்கள் தலையை தொட்டு, உங்கள் இதயத்தை தொட்டு ஆண்டவர் உயிர் கொடுக்கிற தருணம் இது. நன்றி சொல்லுவோமா?
ஆமென்.
நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி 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 ஆண்டவரே.
நீர் செய்கிற எல்லா கிருபைகளுக்கு நன்றி ஆண்டவரே.
ஆராதனை ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி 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 ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நீர் தருகிற குணமாக்கலுக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. தந்தை இறைவா, நீர் தருகிற இந்த வெளிப்பாட்டுக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலே ஆண்டவர் இயேசு முள்ளந்தண்டிலே வருத்தமுற்றிருக்கிறவர்களை தொட்டு குணமாக்குகிறார்.
ஆமென்
முள்ளந்தண்டிலே வருத்தமுற்றவர்களை தொட்டு குணமாக்குகிறார்.
ஆமென்.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே,
ஆண்டவர், இந்த வேளையில பல்வேறு விதமான மன அழுத்தங்களுக்குள்ள, டிப்ரெஷனுக்குள்ள இருக்கக்கூடிய பிள்ளைகளை இந்த வேளையிலே தொட்டு குணமாக்குகிறார். டிப்ரெஷன் என்கின்ற அந்த தீய ஆவியை அவர் கடிந்து கொள்கிறார்.
இயேசுவே நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே,
புரிந்து கொள்ள முடியாத கவலையிலே வாழக்கூடிய மகனையும் மகளை இந்த வேளையில தொட்டு குணமாக்குகிறார்.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. Thank you Jesus. Praise you Father. Worship you Father.
ஹalleluya, ஹalleluya.
இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, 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 நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
ஷலலலலலலலலல. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நீர் செய்கிற குணமாக்கலுக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொடுவதற்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நாங்கள் தொடர்ந்து பாடுவோம். துதிப்பேன் துதிப்பேன் என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து பாடுவோம். துதிப்பேன் துதிப்பேன் என்று சொல்லி துதிப்பேன் ஆண்டவரே, துதிப்போம் ஆண்டவரே. ஆண்டவர் இயேசுவை துதிப்போம். ஏனென்றால் துதிகளிலே வாசம் செய்கிற ஆண்டவர். துதிக்கும் பொழுது அந்த பரலோகம் எங்கள் மத்தியிலே வருகிறது. துதிக்கும் பொழுது அந்த பரலோகம் நீங்கள் இருக்கிற இடங்களை தேடி வருகிறது.
ஆமென்,
நாங்கள் துதிக்கின்ற பொழுது நீங்கள் என்ன நிலையில் இருந்தாலும் அந்த இடத்திலே ஆண்டவருடைய பிரசன்னம் வியாபிக்கிறது.
ஆமென்.
நாங்கள் துதிக்கும் பொழுது உங்கள் வீடுகளை தேடி அந்த விண்ணகம் இறங்கி வருகிறது.
இயேசுவே
ஆகவே நாங்கள் துதிப்போமா? தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் துதிப்போம், துதிப்போம், துதிப்போம்.
துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே.
துதிகளிலே துதிகளிலே வாசம் செய்கிற ஆண்டவரே.
துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை.
ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை.
நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அதிசயமானவரை, அதிலுமேலானவரை, அதிசயமானவரை, அதிலுமேலானவரை. துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை.
துதிப்போம்.
துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை.
நன்றி, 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 நன்றி. துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை.
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவினுடைய பெயரை இந்த வேளையில நாங்கள் ஆராதிப்போம், துதிப்போம்.
துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசு ஆண்டவருடைய பிரசன்னம் உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புகிறது.
துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை.
குறிப்பாக மனவேதனையிலே, மன அழுத்தத்திலே இருக்கிற பிள்ளைகளை தொட்டு குணமாக்குகிறார் இயேசு ஆண்டவர். இந்த வேளையில பெரும் மன அழுத்தத்திலே இருக்கக்கூடிய, பெரும் கவலையிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளை பல்வேறு காரணங்களால் இந்த வேளையில நம்பிக்கை இழந்து போய் தற்கொலை முடிவுகளை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறவர்களை தொட்டு குணமாக்குகிறார்.
துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை. இயேசுவே, ஹalleluya, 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 ஹாலே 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 ஹாலே
இயேசு ஆண்டவர் உங்களை திடப்படுத்துகிறார். உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த வாக்குறுதியை தருகிறார். உங்களோட வாழ்க்கையை சுற்றி அலைகள் அடித்தாலும், பல்வேறு விதமான புயல் காற்றுகள் அடித்தாலும் அவர் ஒரு வார்த்தை சொல்லுகின்றார், அமைதியாக என்று சொல்லுகிற இந்த வேளையில் எல்லாம் அமைதி அடைகிறது. நன்றி, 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 நன்றி ஆண்டவர். இந்த வேளையில் உங்களை குடும்பங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தேக உணர்வுகள் மறைந்து செல்கிறது.
ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் இருக்கிற பிணக்குகள், குடும்பங்களுக்கு இருக்கிற போட்டிகள், பிணக்குகள் மறைந்து சென்று உண்மையான அமைதியும் நிறைவும் நிம்மதியும் உருவாவதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள்.
இயேசுவே, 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 இயேசுவே. ஹalleluya, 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 ஹalleluya,
நன்றி ஆண்டவரே. வீணான கவலைகள், வீணான பரபரப்புகள், எதிர்காலம் குறித்து உங்களுக்கு இருக்கிற கவலைகளை ஆண்டவர் எடுத்துக்கொள்கிறார். உங்கள் பிள்ளைகள் பொருட்டு உங்களுக்கு இருக்கிற கவலைகளை எடுத்துக்கொள்கிறார். உங்கள் பிள்ளைகள் பொருட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அச்சங்களை எடுத்துக்கொள்கிறார். குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கவலைகளையும் ஆண்டவர் எடுத்து நானே ஆண்டவர் என்று சொல்லி அவர் நிலை நிறுத்துகிறார்.
ஹalleluya,
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இரண்டாவது சகோதர சகோதரிகளே, அதே நற்கருணை ஆண்டவர் இந்த வேளையில உண்மையான பிரசன்னமாக நற்கருணை வடியில் இருக்கிற ஆண்டவர் விதமாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் அவர் பலரை வந்து தொட்டு குணமாக்கினாரோ, அதே ஆண்டவர் உண்மையான பிரசன்னமாக இந்த வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குகின்றார்.
ஆமென்.
அந்த ஆண்டவருடைய அந்த ஆசீர்வாதத்தை பெற நாங்கள் அனைவரும் மாண்புயர் என்கின்ற அந்த கீதத்திலே பங்கு பெறுவோம். குறிப்பாக அந்த இயேசு ஆண்டவர் என்று உங்களை குணமாக்கி இருக்கிறார். உங்கள் வாழ்க்கைக்கு வேண்டிய அந்த வல்லமையை தந்திருக்கிறார். ஆமேன், ஆமேன். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
வணங்குவோமே பணிந்து வான நற்கருணையை இணங்கு பல முறையை இது புதிதாக்குமே எங்கள் விசுவாச கண்ணே பங்கம் யாவும் போக்குமே. தந்தை சுதனானவர்க்கும் சொந்த தூய ஆவிக்கும் சந்தன மங்கள வாழ்த்து தக்க
புகழ் நீடவே சர்வ வல்லமை மட்டில்லா சங்கையோடு கூடவே. ஆமென்.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர்.
அதில் சகல மதுர இன்பமும் ஒன்றாயிருந்தது.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்பிற்குரிய அருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீரே. உமது திருவுடல் திரு இரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை வேண்டுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.